Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job. Perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple task, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payment. Send your name and qualification 99941 04160. SBO Digital Marketing, Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். சாதாரணமாக தெரியும் ஒரு சிறிய எறும்பு எவ்வளவு ஆபத்தானதாகவும் அதே சமயம் எவ்வளவு அற்புதமான பொறியியல் மேதையாகவும் இருக்க முடியும். வாங்க பார்க்கலாம். இது சாதாரண எறும்பு அல்ல, அதிபயங்கர வேட்டைக்கார தீ எறும்புகள். ஒரு முறை கடித்தால் தீப்புண் போல வலிக்கும். தீ எறும்பு தன் எடையை விட 20 மடங்கு அதிக எடையை தூக்கக்கூடியது. இவை இரக்கமற்ற வேட்டைக்காரர்கள். ஆபத்து ஏற்படும் போது ஆயிரக்கணக்கான எறும்புகள் ஒரே நேரத்தில் எச்சரிக்கை ரசாயனத்தை வெளியிட்டு ஒரே சமயத்தில் இலக்கை கொட்டத் தொடங்க உத்தியை கையாளுகின்றன. சாதாரணமாக தெரியும் ஒரு சிறிய எறும்பு எவ்வளவு ஆபத்தானதாகவும் அதே சமயம் எவ்வளவு அற்புதமான பொறியியல் மேதையாகவும் இருக்க முடியும் என்பதற்கு தீ எறும்பு, ஃபயர் ஆண்ட். இந்த சிறிய உயிரினம் ஏன் நெருப்பு என்ற பெயரை பெற்றது? அதன் வியக்க வைக்கும் தீ எறும்புகள் ஏன் இந்த பெயரை பெற்றன? காரணம் அதன் நிறம் அல்ல. அது கலந்து சிவப்பு கலந்த பழுப்பு நிறமாக இருக்கும். மாறாக அதன் கொட்டும் குணம் மற்ற எறும்புகளை கடித்து அமிலத்தை தெளிக்கும் நிலையில் தீ எறும்புகள் முதலில் இலக்கை பிடிக்க கடித்துவிட்டு பிறகு வயிற்றில் உள்ள விஷ ஊசியால் கொட்டுகின்றன. இந்த விஷம் மனிதர்களுக்கு தீப்புண்ணா ஏற்பட்டது போன்ற கடுமையான எரியும் வலியை ஏற்படுத்தும். இது ஆல்கலாய்டு ஆகும். இந்த கொட்டு சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும், உயிருக்கும் ஆபத்தானது. நிலத்தின் மேற்பரப்பில் நீங்கள் பார்க்கும் எறும்பு புற்று வெறும் ஆரம்பம் மட்டுமே. அதன் உண்மையான அதிசயம் மண்ணுக்கு அடியில் உள்ளது. தீ எறும்புகள் புற்றுகள் பூமிக்கு கீழ் 20 அடி ஆழமாக செல்லக்கூடிய. மேலும் இவை அனைத்து திசையிலும் 8 அடி மேல் பக்கவாட்டு சுரங்கங்களை அமைத்து ஒரு முழு நகரத்தையே பூமிக்கு அடியில் உருவாக்குகின்றன. அவற்றின் புற்றுகளில் வெளிப்படையாக உள்ளே செல்லும் அல்லது வெளியே வரும் துளைகள் அதிகம் இருக்காது. வெறுமனவே குவிந்த மண்மேடு போல் காணப்படும். தீ எறும்புகளின் மிக அற்புதமான உயிர் பிழைக்கும் தந்திரம் இதுதான். வெள்ளம் வரும்போது தண்ணீர் அதிகம் சூழ்ந்துவிட்டால் ஆயிரக்கணக்கான வேலைக்கார எறும்புகள் ஒன்றோடு ஒன்று கைகோர்த்து உடல்களை இறுக்க பிணைந்து ஒரு மாபெரும் படகு போல் மிதக்கின்றன. இந்த கூட்டில் ராணி எறும்பு மற்றும் அதன் முட்டைகளை நடுவே பத்திரமாக வைக்கப்படுகின்றன. ராணி எறும்பை ஒருபோதும் தண்ணீரில் படாதவாறு இந்த கூட்டு படகு வெள்ளத்தின் மீது மிதந்து பாதுகாப்பான உயரமான இடத்தை சென்றடையும். இது அவற்றின் கூட்டு முயற்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. எறும்பு காலனியில் அச்சாணி ராணி எறும்புதான். பொதுவாக வேலைக்கார எறும்புகள் சில வாரங்கள் வாழும் நிலையில் ஒரு தீ எறும்பு ராணி எறும்பு 2 முதல் 7 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் திறன் கொண்டது. ஒரு ராணி எறும்பு தனது வாழ்நாளில் பல்லாயிரக்கணக்கான முட்டைகளை இடும் ஆற்றல் கொண்டது. சில காலனிகளிலேயே ஒரே நேரத்தில் பல ராணி எறும்புகள் இருப்பதுண்டு. இது காலனியின் வேகமாக வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. தீ எறும்புகள் தங்களை விட அதிக பலம் கொண்டவை மற்றும் இரக்கமற்ற வேட்டைக்காரர்கள். ஒரு தீ எறும்பு அதன் சொந்த எடையைப் போல 20 மடங்கு அதிகமாக தூக்கும். இது அபாயகரமான எறும்பு. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.